ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எழுபத்தஞ்சு சென்ட்டு புஞ்சை நிலம் ரெட் சாயில் மண் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நூறு அடி ரோடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி பத்து அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா Kanchipuram Districtில் Uthiramerur Talukல இருக்குது. உத்திரமேரூர்லேருந்து இது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இது வந்து நாலு கிலோமீட்டர் சைட் லொக்கேஷனில் இருக்குது. இது வந்து திருப்புலி போன போகிற ரூட் இது. இது ஸ்டேட் ஹைவே தான் சொல்லியிருக்காங்க. நூறு அடி ரோடு இது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தஞ்சு சென்ட் புஞ்சை நிலம் வந்து ரெட் சாயில் ஓனர் கொடுத்துருக்காங்க. ரெட் சாயில் மண். இதில் வந்து சிங்கிள் ஓனர் தான் இது இருக்குது. வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஓனர் தான் இது கொடுத்துருக்காங்க. இபி சர்வீஸும் கிணறும் கிடையாதுன்றாங்க. ஒரு சென்ட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி பத்து அடி கிட்ட கொடுத்துருக்காங்க. இந்த சைட் லொக்கேஷன் வந்து உத்திரமேரூர் நாலு கிலோமீட்டரும், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா என்றத்தூர் சொல்லுவாங்க. சைட் டு என்றத்தூர் வந்து அஞ்சு கிலோமீட்டரும், site to Neyveli to X road அதாவது ஹைவேல வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்து கிலோமீட்டரும், Mamandoor Pukkathurai ரோடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபது கிலோமீட்டரும், Kelambakkam busstand அறுபத்தஞ்சு கிலோமீட்டரும், Koyambedu வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் கிட்ட இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு தான். இந்த புஞ்சை நிலத்தில் Mattupannai, Kozhipannai, Attupannai வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. மேலும் தகவலுக்கு இவர் கால் பண்ணுங்கள், டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணுவார். இந்த வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள தகவல் நம்ம சேனலை ஷேர் பண்ணுவோம். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.